வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். திருக்குறள் எண்பத்தைந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். முவரதராசனார் விளக்கம்: விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்கம்: விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்கம்: விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்குப் பயன்படுத்தாமல் இருப்பானா?
Chapter nine Hospitality, Thirukkural Couplet eighty-five, who first regales his guest, and then himself supplies, or all his fields, unsown, shall plenteous harvests rise. Explanation: is it necessary to sow the field of the man who, having feasted his guests, eats what may remain?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.